தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? எங்களுடைய வாழ்க்கை ஒளியின் பாதையை நோக்கி செல்ல வேண்டிய வாழ்க்கை. ஏனென்றால் ஒளியாக வழியாக ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இருள் நிறைந்த எங்களுடைய பாவ உள்ளத்திற்கு ஒளி என்னும் கிறிஸ்துவை நாங்கள் ஒளியாக ஏற்றுகின்ற பொழுது, எங்களுடைய உள்ளத்திலே கிறிஸ்துவை நாங்கள் தாங்குகின்ற பொழுது எங்களுடைய உள்ளம் ஒளியால் நிரம்புகின்றது. தீமைகள் அனைத்திலுமிருந்தும், எங்களுடைய துர்க்குணங்கள் அனைத்திலுமிருந்தும், அசுத்த வார்த்தைகள், அசுத்த எண்ணங்கள், அசுத்த குணங்கள் நிறைந்த எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் விடுதலை பெறுபவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய உள்ளம் பாவம் கரைபடிந்து பாவ நிலையிலே இருக்குமாக இருந்தால் நாங்கள் இறைவனை அனுபவிக்க முடியாது. தீய செயற்பாடுகளுக்குள்ளும் தீய எண்ணங்களுக்குள்ளும் வேண்டப்படாதவர்களுக்குள்ளும் மனிதரால் வெறுக்கப்படும் அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். ஆண்டவரே, எங்களுடைய உள்ளம் பாவக்கறை படிந்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் பாவத்திற்குள் உழன்று கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த நிலையிலே உம்முடைய ஒளி எங்களுக்கு வேண்டும். அந்த ஒளி எனக்கு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பாவம் நிறைந்த உள்ளங்களுக்கும் தேவை. ஆகவே ஆண்டவரே, நீரே எங்களுடைய உள்ளத்தை உம்முடைய ஒளியால் நிரப்பி, உம்முடைய அன்பென்னும் ஒளியால், அமைதி என்னும் ஒளியால் எங்களை நிரப்பி, அந்த ஒளியினால் நாங்கள் ஒவ்வொருவரும் விழித்தெழ விழிப்புணர்வோடு எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் அழைத்துச் செல்ல அருள் தாரும் என்று கேட்டு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஒளியின் பிள்ளைகளாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.